வணக்கம். எளிதில் ஜீரணமாகும் காலை உணவுகள். காலையில் உண்ணும் உணவு எளிதில் ஜீரணமாகும்படி இருப்பது சிறப்பு. அப்படி சாப்பிடுவது செரிமான மண்டலம் தனது செயல்பாட்டை மென்மையாக தொடங்குவதற்கு வழிவகுக்கும். அதன் இயக்கமும் சுறுசுறுப்பாக நடைபெறும். உடலுக்கு தேவையான ஆற்றலையும் உடனடியாக கிடைக்கச் செய்யும். பப்பாளி. பப்பாளியில் புரோட்டோலிக் என்சைம், பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு, வைட்டமின் ஏ, பி, சி அதிகமாக இருப்பதால் செரிமானம் துரிதமாக நடைபெறும். உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும் உதவி செய்கின்றது. சர்க்கரை வள்ளி கிழங்கு. காலையில் சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவது செரிமானம் வேகமாக நடைபெற உதவும். ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையும் ஊக்குவிக்கும். இது நார்ச்சத்து மிக்க உணவுப் பொருளாக இருப்பதால் உடலுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்திலும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதனை சாப்பிடுவது குடல் இயக்கம் எளிதாக நடைபெற உதவும். கார்போஹைட்ரேட்டை சிதைக்கும் செயல்முறைகளை எளிமையாக்கும். பீட்ரூட். இதிலும் அதிக நார்ச்சத்து இருப்பதால் செரிமானம் மற்றும் குடல் இயக்கம் எளிதாக நடைபெற உதவுகின்றது. ஆப்பிள். இதில் நார்ச்சத்துடன் வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக இருப்பதால் இரைப்பை குடல் நலனுக்கு உகந்தது. இதில் இருக்கும் பெக்டின் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது, செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. புரோக்கோலி. புரோக்கோலியில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருப்பதால் குடல் இயக்கம் சீராக நடைபெற உதவுகிறது. செரிமான பாதையை பராமரிக்க உதவுகின்றது. நன்றி.